Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த மழை சீசனுக்கு அப்புறம் இந்த பூக்கள் எல்லாமே எப்படி பூத்திருக்கு பாருங்கள். அப்புறம் செடியோட கண்டிஷனும் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ தான் மழை காலம் முடிஞ்சு பனிக்காலமும் கிட்டத்தட்ட முடிய போகுது. இந்த செடிகளில் பாருங்கள், 2 மொட்டு இருக்குது. நுனியில் தான் 2 மொட்டு இருக்குது. ஆனால் செடியில் வந்து ஒரு இலை கூட நல்லா ஃப்ரெஷ்ஷான இலைகள் இல்லை. எல்லா செடியும் பார்த்திங்கன்னா அப்படியே காஞ்சி இருக்குது. சரி, நான் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இந்த செடிக்கெல்லாம் நல்லா உரங்கள் போட்டு திரும்பவும் நல்லா பூக்க வைக்கலான்னு நான் நினச்சேன். ஆனால் வந்து நுனியில் வந்து நிறைய மொட்டுக்கள் இருக்கனால நான் அப்படியே விட்டுட்டேன். இந்த மல்லி செடி மட்டும் நான் ஏற்கனவே நல்லா கட் பண்ணி விட்டனால சூப்பராக வளர்ந்துருக்கு. இந்த முல்லை செடியும் பாருங்கள், நல்லா இப்போது வளர்ந்து இப்போ வந்து மொட்டுக்கள் நிறையாவே வச்சுருக்கு. இது வந்து மழை காலத்துக்கு முன்னாடியே நான் வந்து கட் பண்ணி விட்டேன். எல்லாமே இப்போ ஓரளவுக்கு நல்லா அழகாக வளர்ந்துருக்கு. மொட்டுக்களும் நிறையா வந்திருக்கு. இந்த சிகப்பு கனகாமரம் நான் ஒன்றுமே பண்ணாமல் விட்டுட்டேன். அதனால இப்போ ரொம்ப காஞ்சிருக்கு. இந்த பன்னீர் ரோஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பூத்திருக்கு. ஆனால் இதோட கிளைகளில் வந்து ஒரு இலை கூட இல்லை. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி விட்டுறலாம்னு நான் நினைக்கும் போது எல்லா கிளைகளிலிருந்தும் நுனி பகுதியில் மட்டும் அழகாக மொட்டுக்கள் வந்திருக்கு. இதில் 3 மொட்டுக்கள் இருக்குது. ஒன்று மட்டும் பெருசாக இருக்குது, மற்ற ரெண்டுமே ரொம்ப குட்டியாக இருக்குது. இந்த கிளைகளையும் பாருங்கள், அழகாக மொட்டுக்கள் வந்திருக்கு. ஸோ நான் வந்து இந்த கிளையை வந்து ஃபுல்லாகவே கட் பண்ணலான்னு நினச்சா நானும் பார்த்துட்டே இருக்கேன். ஆனால் எல்லாமே வந்து பூக்கள் வந்து வச்சுட்டே இருக்குது. எல்லா ரோஜா செடியுமே அப்படி தான் இருக்குது. இந்த கிளையும் பாருங்கள், இலை எதுவுமே கிடையாது. ஆனால் நுனி பகுதியில் மட்டும் 2-3 இலைகள் வச்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் பூக்களும் பூக்க போகுது. ஸோ இது ஃபுல்லாகவே நான் கட் பண்ணலான்னு நினச்சா கூட எனக்கு முடியல. ரொம்ப நாளாக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் கூட இந்த செடியிலேருந்து பூக்கள் பூத்து முடிகிறத காணோம். நுனியில் மட்டும் சூப்பர் சூப்பராக பூக்கள் பூக்குது. இந்த செடியும் பாருங்கள், ஒரு இலையுமே இல்லை. இந்த செடியில் முக்கால்வாசி எல்லாமே பூக்கள் பூத்து முடிஞ்சிருக்கு. இப்போ திரும்பவும் பூக்கள் பூக்க ஆரம்பிக்குது. நடுவில் ஒரே ஒரு கிளையில மட்டும் இங்கே பாருங்கள், இப்போ திரும்பவும் சின்னதாக வந்து இலை விட ஆரம்பிச்சிருக்கு. திரும்ப இதுலேருந்து நல்லா பெரிய கிளை வந்து அதுலேருந்து மொட்டுக்கள் வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த செடியை பாருங்கள். இந்த ரோஜா செடி வந்து பனிக்காலத்தில் கலர் ஃபேட் ஆயிடுச்சு. இதோட ஒரிஜினல் கலர் இந்த கலர் தான். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பனிக்காலத்தில் கலரே போயிடுச்சு. ஸோ எல்லா செடியுமே என்னால் கட் பண்ண முடியாமல் இருக்குது. பூக்கள் பூத்து முடிஞ்சோடனே திரும்பவும் அதுலேருந்து குட்டியாக மொட்டுக்கள் வருது. ஆனால் செடிகளில் வந்து ஃப்ரெஷ்ஷாக எந்த வித கிளையும் வரல. அதனால நானும் கட் பண்ணலான்னு பார்த்துட்ருக்கேன். ஆனால் மொட்டுக்களை பார்த்தோன்னே எனக்கு கட் பண்ண மனசு வரல. இது என்னோடய ஃபேவரட் செண்டு மல்லி. இது வந்து இந்த பனிக்காலத்தில் இருக்கும் போது ரொம்ப வெள்ளைப்பூச்சி நிறையா அதில் இருந்தது. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தேன். பட் இப்போ பரவாயில்ல, வெயில் அடிக்க ஆரம்பித்தோடனே இந்த வெள்ளைப்பூச்சி எல்லாமே போயிடுச்சு. பார்க்க இப்போது செடி சூப்பராகவே வளருது. ஸோ நம்ம வந்து செடிகளுக்கு வந்து சூப்பரான உரங்கள் போட்டால் இந்த மாதிரி தான் பூக்கள் வந்து பூத்துட்டே இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கணும். திரும்ப பூக்கள் பூத்துட்டு இருந்ததுன்னா வேறு வழி இல்லை, கிளைகள் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு விட வேண்டியது தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி செடிகளில் வந்து பூக்கள் பூத்துட்டே இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.